Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா அவரைக்கொட்டை கத்திரிக்காய் புளிக்குழம்பு தாங்க வைக்க போகிறோம். நம்ம கிராமத்தில் வந்து எப்படி சமைப்பாங்களோ அது மாதிரி தான் சமைக்க போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ அவரைக்கொட்டை வந்து நைட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நான் அந்த குக்கரில் தான் சமைக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அவரைக்கொட்டை ஊறிடுச்சு. இப்போ வந்து அவரைக்கொட்டைக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு நம்ம வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அவரைக்கொட்டை வெந்து வந்துடும். இது கூட வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்த்து தான் சமைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அவரைக்கொட்டையை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான இது வந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாணலில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் பூண்டு சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினதும் நான் வந்து ஒரு நாலு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா களி கூட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ராகி களி, கோதுமை களி இது கூடலாம் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே அஞ்சாறு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வதக்கிட்டு நம்ம வந்து தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். களி கூடவும் சாப்பிட நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து அவரைக்கொட்டை வந்து நார்ச்சத்து நிறைய இருக்குது. நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாளாவது இது மாதிரி பயிர் வகைகள் சேர்த்திக்கோங்க. அவரைக்கொட்டை, தட்டைப்பயிறு, இது மாதிரி பச்சைப்பயிறு இதெல்லாம் வந்து அடிக்கடி சமையலில் சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அப்போல்லாம் வந்து நம்ம தாத்தா பாட்டி காலங்களில் இதெல்லாம் கண்டிப்பாக வந்து அடிக்கடி சமைச்சி சாப்பிடுவாங்க அவங்க. அதனால தான் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருந்தாங்க. இப்போ இருக்கிற நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக கொடுக்கறதே இல்லை. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் புளி சேர்த்தி தானே செய்ய போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி சைஸ்க்கு புளி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கல் உப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற வான் சட்டியில் இருக்கிற ஹீட்டு ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா வந்து நம்ம வதக்கி எடுத்துடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து கருகாமல் பதமாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூடி தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் லைட்டாக வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளிலாம் ஆறட்டும். இப்போது தேங்காவை அரைச்சாச்சு. அரைச்சதும் இப்போ வந்து தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்தி நாம் வந்து இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில்.
இது வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைக்கிறத விட நம்ம வந்து உரலில் ஆட்டி வைக்கிறது பார்த்திங்கன்னா இன்னும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து நல்லா நைஸாக தேவையில்ல, ஓரளவுக்கு முக்கால் இது அதை கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவரைக்கொட்டை நல்லா சூப்பராக வந்து நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து இந்த தண்ணி இந்த அவரைக்கொட்டை அப்படி இருக்கட்டும், அதிலே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நான் கொஞ்சமாக மிக்சியில் இருக்கிற இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி அதிலே ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சு வச்சுருக்கேன், அதையும் வந்து இப்போது சேர்த்திடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து சேர்த்திடலாம். அதில் கத்திரிக்காய் வந்து வதக்கி தான் போடணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, நம்ம வந்து டைரெக்டாகவே கத்திரிக்காயை சேர்த்திடலாம். அது இந்த குழம்பு பார்த்திங்கன்னா மண் பாத்திரத்தில் வச்சா இன்னும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட வந்து மண் பாத்திரம் இல்லை, இருந்தது உடஞ்சிருச்சு, இன்னும் வாங்கலை. எனக்கு மண் பாத்திரத்தில் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்றத எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். மண் பாத்திரம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதில் ட்ரை பண்ணுங்கள், இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். நார்மலாக ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள், கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து புளி வந்து சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளி நீங்கள் சேர்த்துவீங்களோ அந்த அளவுக்கு வந்து புளி கரைசல் சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு நான் வந்து புளி கரைசல் சேர்த்திடுறேன். புளி சேர்த்திட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சா போதும். சூப்பரான அவரைக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ வந்து உப்பு காரம் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் புளி ஊற்றின பிறகு தான் உப்பு காரம் பார்க்கணும். அப்போ தான் அந்த புளி கூட சேர்ந்து அந்த உப்பு காரம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இப்போ வந்து உப்பு காரமெல்லாம் பார்த்தாச்சு. பார்த்துட்டு எங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அதனால் இப்போ வந்து ஒரு பிளேட் வச்சு இதை வந்து மூடி வச்சிட்றேன். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு தான் கொடுக்கணும். தாளிக்கிறது பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நாலு பல் வந்து இடித்து நசுக்கி வச்சுருக்கேன். அது வந்து சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் வந்து எப்போவுமே நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தி தான் தாளிப்பேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்திடலாம். கடுகு சேர்த்திட்டு நான் வந்து வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வெங்காயம் வந்து இடித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த வெங்காயத்தை சேர்த்திடலாம். வெங்காயம் சேர்த்திட்டு கருவேப்பிலை பெருங்காயம் எல்லாமே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக நல்லா மெரூன் கலரில் வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசனைக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வந்ததும் நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துர்லாங்க.
நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இந்த சமையலை சமைச்சு பாருங்கள். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது, நார்ச்சத்து நிறைஞ்சது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிச்சாச்சு. தாளிச்சிட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பராக வந்து அவரைக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.